Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு இயரில் இருக்கக்கூடிய இரட்டுற மொழிதல் அப்படிங்கிற செயல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே, தமிழ்ச்சொல் வளம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இப்போ இரட்டுற மொழிதல் அப்படிங்கிற அந்த கவிதையை பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா 10வது புக்கில் இருக்க பாடம்னா ரொம்பவே முக்கியமானது. அதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இரட்டுற மொழிதல். இந்த எழுதுனது யார் அப்படின்னா சந்த கவிமணி தமிழ் அழகனார் தான் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து நுழையும் முன் பார்க்கலாம். விண்ணோடும் முகிலோடும் உடுக்குகளோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்து பேசப்படுகிறது. தமிழ் எதோடு இணைத்து பேசப்படுகிறது அப்படின்னா விண்ணோடு இணைத்து பேசுது, முகிலோடு இணைத்து பேசப்படுகிறது, உடுக்குகளோடும் கதிரவனோடும் கடலோடும் பலவாறாக இணைத்து பேசப்படுகிறது. இவற்றுக்குள்ள ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கும் உண்டு என போற்றப்படுகிறது. இதுக்கு இருக்கக்கூடிய மாதிரி புகழ் தமிழுக்கும் உண்டு அப்படின்னு சொல்கிற போற்றி பாடுறாங்க. தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை இரட்டுற மொழிவதன் மூலம் அறிகையில் அதன் பெருமை ஆழப்படுகிறது, விரிவுபடுகிறது. சரிங்களா? அடுத்து பார்ப்போம், பாடல் பார்ப்போம். ஆழிக்கு இணை. ஆழினா கடல் நம்மளுக்கு தெரியும். கடலுக்கு இணையாக தமிழை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. அப்படின்னா இது வந்து தனிப்பாடல் திரட்டுங்க. இந்த பாடலினுடைய பொருள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே முக்கியமானது. அந்த தமிழை தமிழுக்கு இணையாக எப்படி சொல்கிறாங்க, கடலை வந்து எப்படி இணையாக சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? தமிழ் பார்த்திங்கன்னா தமிழ் வந்து இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது. ஓகேங்களா? தமிழினுடைய பொருளாக அவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா இயல், இசை, நாடகம் 3 தமிழ் இருக்குது. முதல், இடை, கடை அப்படிங்கிற சங்கங்கள் 3 சங்கங்கள் இருக்குது. ஐம்பெரும் காப்பியங்களாக அணிகலன்களாக பெற்றிருக்கு. சங்க பலகையில் அமைந்திருந்த சங்க புலவர்களால் அது வந்து காக்கப்படுகிறது அப்படின்னு தமிழுக்கு சொல்லிட்டு, அதே மாதிரி கடலுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், கடல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்ச சன்யம் ஆகிய 3 வகையான சங்குகளையும் தருகிறது. மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. இதெல்லாமே கடலுக்கு உள்ளது. சொல்லும் பொருளும் பாருங்கள், ரொம்பவே முக்கியமானது. துய்ப்பது அப்படின்னா பார்த்திங்கன்னா கற்பதுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, தருதல் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. ஓகே, அடுத்து வந்து மேவலால் அப்படின்னா பொருந்துதலால். மேவலால் அப்படின்னா பொருந்துதலால் அல்லனா பெறுதலால் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா?
அடுத்து அந்த பாடல் வந்து தமிழுக்கு எப்படி இருக்குது, கடலுக்கு எப்படி அதை ஒரே வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ முத்தமிழ் அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை குறிக்கிறது. கடலுக்கு பார்த்தீங்கன்னா முத்தினை அப்படிங்கிறதுக்கு குறிக்குது. முச்சங்கம் பார்த்தீங்கன்னா முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கத்தை குறிக்கிறது. மூன்று வகையான சங்குகளை இங்கே குறிக்குது. சரிங்களா? அடுத்து வந்து மெத்த வணிகலன் அப்படின்னா மெத்த ப்ளஸ் அணிகலன்னு பிரிக்கலாம். அது என்னென்னா இங்கே ஐம்பெரும் காப்பியங்களை குறிக்குது. இங்கே வந்து மிகுதியான வணிக கப்பல்களை குறிக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து சங்கத்தவர் காக்க அப்படின்னா சங்க பலகையில் இருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை. ஓகேங்களா? அது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நீர் அலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். நீர் அலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். அடுத்து பாருங்கள், இரட்டுற மொழிகள் தெரிந்து தெளிவும்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, ரொம்பவே முக்கியமானது. பாருங்கள், ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை சிலேடை அணி என்றும் அழைப்பர். செயலிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஓகேங்களா? சிலேடை அணின்னா என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது எங்கெங்கே பயன்படுத்துகிறாங்க, மேடை பேச்சில் பயன்படுத்துகிறாங்க, உரைநடையில் பயன்படுத்துகிறாங்க, செய்யுளில் பயன்படுத்துகிறாங்க, எங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நூல்வெளி பாருங்கள். புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு 5ஆம் பகுதி கழகப்பதிப்பு எனும் நூலிலிருந்து இந்த பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. இந்த பாடலை படைத்தவர் வந்து தமிழ் அழகனார். ஓகேங்களா? இவருடைய சந்த கவிமணி அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பெயர். சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழ் அழகனாரின் இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செயலியற்றும் ஆற்றலும், இலக்கண புலமையும் இளம் வயதில் செயலியற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். ரொம்பவே முக்கியமானதுங்க. 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளாருங்கிறது முக்கியமானது. ஓகேங்களா? இவ்வளோ தான் வந்து நூல்வெளியில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்பவை கற்றபின் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம படிக்கணும். அதிலிருந்து கூட கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? இதில் என்ன இருக்குது அப்படின்னா, காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர் வண்டியில் வந்து இறங்கினார் தமிழறிஞர் கி.வா. ஜெகநாதன். அவரை மாலையிட்டு வரவேற்றனர். அப்போது கி.வா. ஜெகநாதன் என்ன சொன்னார்னா, அடடே காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்றார். எல்லோரும் அந்த சொல்லின் சிலேடை சிறப்பை மிகவும் சுவைத்தனர். அதாவது சிலேடையை அவர் பயன்படுத்திக்கிறார். காலையிலேயே மாலை அப்படிங்கிற பொழுதும் குறிக்கும், கழுத்தில் விழுகிற மாலையும் குறிக்கும். அப்போ அந்த ஒரு வார்த்தை ரெண்டு பொருளை குறிக்குது. அதான் வந்து சிலேடையாக அவர் பேசுகிறார். அது மாதிரியே இதில் ஒரு 2-3 நிகழ்ச்சிகள் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் படிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கற்பவை கற்றபின் தானே அப்படின்னு நம்ம அதை வந்து படிக்காமல் விடக்கூடாது. அதுலேருந்து கூட கொஸ்டின்ஸு வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நம்ம வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்னை மொழியே தமிழ்ச்சொல் வளம் இந்த 2 வீடியோவும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. Thank you.